வணக்கம் அன்பான கடகராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன் வளர்பிறையில் பிறந்திருக்கின்றது. ராசி அதிபதி கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே இருந்து இந்த மாதம் என்பது விசுவாச வருடத்திய டிசம்பர் மாதம் ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதத்திற்கு பதினஞ்சாம் தேதி அன்று திங்கட்கிழமையில் பிறக்க இருக்கின்றது. ராசி அதிபதி நாளிலே பிறக்கின்றது. அவருமே ஒன்பதாம் இடத்தில் இருந்து உங்களுடைய முயற்சி சாணத்திலே பார்க்கின்ற அற்புதம் என்பது இருக்கின்றது. ராசியிலே குரு பகவான் இருந்த இருக்கின்றதும் இந்த மாதங்கள் டிசம்பர் ஏழாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம். ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே செவ்வாய், சூரியன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகங்களும், ராசிக்கு நாலாம் இடத்திலே புதன் பகவான் கடக ராசிக்கு மூணு பன்னிரெண்டு கூடிய விரையாதிபதி அமைய பெற்றும், ராசிக்கு எட்டாம் இடத்திலே ராகு பகவான் அமைய பெற்றும், ராசிக்கு இரண்டாம் இடத்திலே கேது பகவானும், ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே சந்திரன் சனி தொடர்புகள் பெற்று இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. இந்த மாதங்களிலே கடகராசிக்கார நேயர்களுக்காக கிரகங்களின் பயிற்சிகள் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடியவர் ஏழாம் தேதி உங்களுடைய கடகராசிக்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்றார் செவ்வாய் பகவான். குரு பகவானும் ராசியிலிருந்து கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு டிசம்பர் ஏழாம் தேதி பயிற்சியாக இருக்கின்றார். புதன் பகவான் என்று சொல்லக்கூடியவர் நாலாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்திற்கு ஆறாம் தேதி டிசம்பர் ஆறாம் தேதி பயிற்சியாக இருக்கின்றார். சூரிய பகவான் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி ஐந்தாம் இடத்தில் விருச்சிக ராசியிலிருந்து ஆறாம் இடத்துக்கு தனுசு தனுசு ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். குரு பகவான் என்று சொல்லக்கூடியவரும் உங்களுக்கு ராசியிலிருந்து பன்னிரெண்டாம் இடத்திற்கு மிதுன ராசிக்கு கடகராசியிலிருந்து பயிற்சியாக இருக்கின்றது. சுக்கிர பகவான் நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய கடக ராசிக்கு பத்தாம் இடத்ததிபதி பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் தனுசு ராசியில் தனுசு ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். விருச்சிக ராசியில் இருந்து ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்றது. பத்தொன்பதாம் தேதி அமாவாசை திதி என்பது நடைபெறுகின்றது. இந்த திதி தர்ப்பணங்கள் கொடுக்க நினைப்பவர்கள் வெள்ளிக்கிழமையிலேயே டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி பெரியவர்களின் நினைவு கூர்ந்து அமாவாசை திதி என்பது நடைபெற இருக்கின்றது. இந்த காலகட்டங்களிலே பசுமாடுகளுக்கு காய்களையும் பழங்களையும் கொடுத்து வரவும் முடிந்தவர்கள் முடியாதவர்கள் தானங்கள் செய்கின்ற பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கடன் நோய், வம்பு வழக்கு, குழந்தை பாக்கியம் இதிலே பிரச்சனை உள்ளவர்களுக்கும் நல்லதொரு பேர் புகழ் கிடைக்கும். இந்த அமாவாசை திதிகள் கடைபிடிக்கின்றவர்களுக்கு நவகிரக நாயர்கள் சுற்றி வருகின்ற இந்த டிசம்பர் மாதம் என்பது கடகராசிக்காரர்கள். கடகராசி என்பது தாயின் அன்பு போட்டு ஒரு இலக்கை அடைவதற்கு ரொம்பவும் நுணுக்கமாக அலுவலகம் சம்பந்தப்பட்ட துறைகளிலே பெரிய தொழில்களிலே இருக்கக்கூடியவர்களும் கடகராசி ஆசிரியராகவும் இருக்கக்கூடியவர்களும் பேச்சுத்துறையிலே இருக்கக்கூடியவர்களும் பெரிய பதவிகளிலே இருக்கக்கூடியவர்களும் கடகராசிக்கார நேயர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த டிசம்பர் மாதம் என்பது உங்களுக்கு நவகிரக நாயர்கள் சுற்றி வருகின்ற பாதை சுற்றுப்பாதையிலே கடக ராசிக்கு நாலாம் இடத்திலே புதன் பகவான் பயிற்சியாக இருக்கின்றார். இந்த மாதம் ஆறாம் தேதி உங்களுடைய நாலாம் இடத்திலே புதன் பகவான் இருக்கின்றதும், செவ்வாய் சூரியன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடியதும் ஐந்தாம் இடத்திலிருந்து மீண்டும் பயிற்சியாகி உங்களுடைய ஆறாம் இடத்திலே பன்னிரெண்டாம் இடத்திலே விரைய செலவுகள், வேலைகளிலே இடமாற்றங்கள் இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. ஆன்மீக சம்பந்தப்பட்ட வேலைகளிலே ஊதிய உயர்வுகள் ஒரு சிலருக்கு கிடைக்கின்றது. காரணம், ஆறு கூடியவரை பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு சில இடம் விட்டு இடம், நாடு விட்டு நாடு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, ஆன்மீக சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு மட்டுமல்லாதது குரு பகவானுடைய பார்வை எட்டாம் இடத்திலே விழுகின்றது. அந்த காரணத்தினாலே அந்நிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கப்பெறுகின்றது. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளையும் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு மாதமாக கடகராசிக்கார நேர்களுக்கு நவகிரக நாயர்கள் பவனி வருகின்ற அமைப்பு. பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று இந்த மாதங்கள் பிறக்கின்றதும் மீண்டும் பத்து குறைவர் ஆறாம் இடத்திலே தொழில்களிலிருந்து வேலைகளுக்கும் வேலைகளிலிருந்து தொழில்களுக்கும் மாறக்கூடிய ஒரு அமைப்புகள் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. ஆறாம் இடம் தொழில் ஸ்தானங்களை விட ஆறாம் இடம் என்பது பலம் பெறுகின்ற கடன் நோய் வம்பு வழக்குகளிலே சிறு சிறப்புகளாகவும் வெற்றிகளும் பெறுகின்ற ஒரு அமைப்பு. ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வுகள் கிடைக்கப்பெறுகின்றது. கவர்மெண்ட் உத்தியோகங்கள் கிடைக்கப்பெறுகின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே. செவ்வாய் சூ சூரியன் மட்டுமல்ல சுக்கிரனும் அங்கே வந்து ஐந்து கிரகங்களின் தொடர்புகள் உங்களுடைய ஆறாம் இடத்திலே கிடைக்கப்பெறுகின்றது. ஆறு பன்னிரெண்டாம் இடம் கிடைக்கப்பெறுகின்ற பொழுது இடமிட்டு இடம் நாடு நாடு செல்லக்கூடியதற்கும் சுற்றுலாத்துறையிலே செல்லக்கூடியதற்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றம். பூர்வ புண்ணியாதிபதி ஐந்தாம் இடத்ததிபதியும் ஆறாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தை குழந்தைகள் வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய படிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. ஐந்து பத்து தொழில் சம்பந்தப்பட்ட வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய ஒரு அமைப்புகள் இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. வெளிநாட்டிலிருந்து நாட்டுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமும் கடகராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. நவகிரக நாயர்கள் ஏழாம் இடத்ததிபதி என்று என்று சொல்லக்கூடியவர் எட்டு குடையவர் ஒன்பதாம் இடத்திலே பலம் பெற்று மூன்றாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்கள். ராசி அதிபதியுடன் சனி சந்திரன் தொடர்பு மூன்றாம் இடத்திலே முயற்சிக்கின்ற காரியங்கள் அனைத்தும் பொருளாதார சார்ந்து கல்யாண வைபவங்கள் சார்ந்து சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் நடத்துகின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த மாதங்கள் ஐந்தாம் இடத்தை குலதெய்வங்களில் அருள்களோடும் குழந்தைகளின் ஆசீர்வாதத்தோடு குழந்தைகள் பேரு புகழும் வெற்றிகளையும் பெறப்போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. அது மட்டுமல்ல, வளர்ப்பிறை திதியிலே திங்கட்கிழமையிலே ராசி அதிபதி திரிகோணத்திலிருந்து ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றம் என்றாலும் கூட ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசியிலே கடல் ராசி என்று சொல்லக்கூடிய மீன ராசியிலே ராசி அதிபதி ஒன்பதாம் இடத்துக்கு நாலாம் இடத்திலே சுகஸ்தானத்திலே ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்களையும் விரய செலவுகள் செய்யக்கூடிய அற்புத உயர்வுகளிலே இந்த மாதங்கள் சென்று கொண்டிருக்கின்ற இந்த கார்த்திகை மாதம் பதினைந்து தேதி உங்களுக்கு டிசம்பர் மாதங்களிலே இருக்கின்ற இந்த காலகட்டங்களிலே சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடிய ஒரு அற்புத உயர்வுகளும் கணவன் மனைவிகளிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. வரன் கிடைக்காதவர்களுக்கு வரன் அமையக்கூடிய ஒரு அற்புதம். குரு பகவானுடைய தொடர்பு உங்களுக்கு உங்களுடைய நாலாம் இடத்திலே கிடைக்கும் மிதுன ராசியிலிருந்து நாலாம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. அது மட்டுமல்ல, எட்டாம் இடத்தையும் பார்க்க இருக்கின்றது. சம சத்தமமாக ஆறாம் இடம் தொடர்பு, வேலை, தொழில், நோய், கடன், வம்பு வழக்கு, மற்றவர்களுடைய ஏமாற்றத்தில் இருந்து வெற்றிகளை பெறப்போகின்றீர்கள். நல்லதொரு ஊதிய உயர்வுகள் ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. கடகம் என்பது தாயின் அன்பு ஆதரவோடு பெற்று வீடு வாசல் சொத்து சுகங்கள் பேர் புகழும் பெறக்கூடிய ஒரு ராசி. இலக்குகள் என்று இலக்கோடு அலையக்கூடிய ஒரு இலக்குகளை நோக்கி, அதாவது நீரில் கல்லை தூக்கி போட்டால் அந்த கல் எப்படி திரும்பி பார்க்காதோ அதே மாதிரி கடகராசிக்காரனர்கள் அந்த கல்லை மாறி தன்னுடைய இலக்கை நோக்கி செல்லக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லக்கூடிய ராசி இது. பனிரெண்டு ராசிகளிலே சரம் என்று சொல்லக்கூடிய வேகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி மட்டுமல்ல, இது சுபருடைய ராசி என்று சொல்லக்கூடிய ராசி. இந்த ராசியிலே பிறந்தவர்கள் வீடு வாசல் சொத்து சுகங்கள் பேரு புகழ் மதிப்பு மரியாதை அந்தஸ்துகளை பெறக்கூடிய ஒரு ராசி என்று சொல்லப்படுகின்றது. இந்த மாதங்களிலே நவகிரக நாயரிகள் பவனி வருகின்ற சுற்றுப்பாதை கோச்சார கிரகங்களில் சஞ்சாரம் என்பது பூர்வ புண்ணியசான புத்திரசானத்தில் இருந்து மீண்டும் ஆறாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயசானத்தை பற்றி சொல்கின்றது, செலவுகளை சொல்கின்றது, கல்லறைகளை சொல்கின்றது, படுக்கை அறைகளை சொல்கின்றது. ஏகப்பட்ட பனிரெண்டாம் இடம் விரயசானம் என்று சொல்கின்ற பொழுது செய்கின்ற செலவுகளையும் சொல்கின்றது. இந்த பனிரெண்டாம் இடத்திற்கென்று மோட்சசானம் என்றும் சொல்கின்றது. இந்த ராசியே மோட்ச ராசியாக இருக்கின்றது. இது பலகால் ராசி என்றும் சொல்லப்படுகின்றது. அற்புதமான இந்த ராசியிலே பிறந்த உங்களுக்காக இந்த மாதங்களிலே நவகிரக நாயர்களின் சுற்றுப்பாதைகளை பார்க்கின்ற பொழுது தொழில்களுக்காக வேலைகளுக்காக அதிகமாக சிந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில்களிலே வேலை மாற்றம், கடன், நோய், வம்பு வழக்குகளிலே வெற்றி உயர்வுகளை கொடுக்கின்றது. இந்த மாதங்களை பொறுத்தவரை உங்களுக்கு எதுவாக கடனாக இருந்தாலும் நோய்களாக இருந்தாலும் அனைத்திலும் சுபபோகமான நல்லதொரு வெற்றிகளை அதிகமான மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கின்ற ஒரு அமைப்புகளிலே அதிகமான வேலைகளை பற்றி சொல்லக்கூடிய தொழில்களை விட பத்தாம் இடத்ததிபதியே ஆறாம் இடத்துக்கு போயிட்டு உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற போது வேலையை விட்டு தொழில்களை விட்டு வேலைகளுக்கு மாறக்கூடிய ஒரு அற்புதம் என்பது இருக்கின்றது. குருசுக்கரனுடைய தொடர்பு ஆறாம் இடத்திலே கிடைக்கப்பெறுகின்றது. ஆறாம் இடம் ஆன்மீக ஸ்தலத்தை பற்றி சொல்லக்கூடிய நெருப்பின் ஹோமத்தை போன்று சொல்லக்கூடிய ராசியிலே கடகராசிக்காரனர்களுக்கு குருசுக்கரன் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள், புதன் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி, மூணு பன்னிரெண்டு கூடையவர் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்து பதினோராம் இடத்தை பார்க்க இருக்கின்றது. குழந்தைகளால் ஆதாயங்கள், ஆசை அபிலாஷைகள் நிறைவு, வெற்றி உயர்வுகளையும் கொடுக்கின்ற சிறுதூர பயணங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க இளைய சகோதரர்களால் உயர்வுகளை கொடுக்க போகின்ற அற்புதம் என்பது கடகராசிக்கார நேயர்களுக்கு இந்த கோச்சார ராசி பலன்களிலே நவக்கிரக நாயர்களின் தொடர்புகள் அனைத்தும் சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தையும் எட்டாம் இடம் ஏழாம் இடம் கடன் நோய் வம்பு வழக்கு மட்டுமல்ல தொழில்களிலே ஒரு அற்புத உயர்வு, ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியசான புத்திரசானங்கள் பலம் பெறுகின்ற ஐந்து குடையவர் பத்து குடை யோகத்தை கொடுக்கக்கூடியவர் மீண்டும் ஆறாம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்தை விரயங்களை வெளியில் அலைச்சல்களை கொடுக்கின்ற ஒரு அமைப்பு என்று சொல்லாமல் அவர் சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய தூக்கத்தை பற்றி சொல்லக்கூடிய சாணமும் பலமாக இருக்கின்றன. நல்லதொரு தூக்கங்கள், அற்புதமான உயர்வுகளை சுற்றுலா செல்லக்கூடியதற்கும் ஆன்மீக சார்ந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த மாதங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. பெரிய மனிதர்களின் தொடர்புகள் மட்டுமல்ல, ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்தில் மறைந்து பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்றார். பன்னிரெண்டாம் இடத்துல ஐந்து கோடி தொடர்புகள். இங்கே செவ்வாய் சூரியன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய தொடர்பு மட்டும் இல்லை, சனி பகவான் ஏழு கோடி தொடர்பு. இந்த மாதத்திலே நடக்காத சுபகாரியம் சுப நிகழ்வுகள் அனைத்தும் அற்புதமான வெற்றிகளை பெறுகின்ற ஒரு அமைப்பு. குழந்தை பாக்கியங்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்ற ஒரு அமைப்பு. ஐந்து கோடியுடன் தொடர்பு பெற்று பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்ற குழந்தை பாக்கியங்களிலே தடை தாமதம் ஏமாற்றம் இருந்தவர்களுக்கும் மருத்துவமனைகளிலே நோய்களிலே இருந்தவர்களுக்கும் நல்லதொரு வெற்றிகளை கொடுக்கப் போகின்ற ஒரு அமைப்பு என்பது இந்த டிசம்பர் மாதங்களிலே சுபகிரகங்கள் என்பது ஆறாம் இடத்திலே இருக்கின்ற நோய்களிலே தெளிவுகளையும் நல்லதொரு தெளிந்த புத்திகளையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் அற்புதமான ஒரு ராசி பலனாக இந்த கடகராசிக்கார நேர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் என்பது மாங்க மங்களகரமான மங்களகாரகன் என்று சொல்லக்கூடியவருடனே ஆறாம் இடத்திலே பன்னிரெண்டாம் இடத்திலே மங்கள காரியங்களிலே அனைத்தும் தடை தாமதம் ஏமாற்றம் இருந்தவர்களுக்கு வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற டிசம்பர் மாதம் என்பது, அதுவும் திங்கள் கிழமையிலே ராசி அதிபதி பலம் பெற்று அற்புதமான உயர்வுகளை கொடுக்கின்றவர் திரிகோணத்தில் பலம் பெற்று மூன்றாம் இடத்திலே சிறுதூர பயணம் வெற்றி இளைய சகோதரர்களால் மூத்த சகோதரர்களால் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிபதி உங்களுக்கு பஞ்சமசானத்திலே பதினெட்டு நாட்கள் உங்களுக்கு பஞ்சமசானத்தில் இருந்து அவருடைய பார்வை பதினோராம் இடத்தை பதினோராம் இடத்ததிபதியை பார்க்கின்ற ஒரு அமைப்பு. ஆசை அபிலாஷைகள் நிறைவு பெறுகின்ற ஒரு அற்புதம். குழந்தைகளாலும் குல தெய்வங்களாலும் சிந்திக்கின்ற செயல்களாலும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற அற்புதம் என்பது இந்த டிசம்பர் மாதங்களிலே இருக்கின்ற ஒரு ராசி பலனாக இருக்கின்றது. ராசி பலன்களிலே கடகராசிக்கார நேயர்களுக்கு அனைத்தும் அற்புத மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு ராசி பலனாக இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது நேயர்களே, டிசம்பர் மாதம் என்பது. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.